இருந்திருக்கும் எல்லா காய் சாப்பாடு தான் இருக்கும். அப்படி விடுங்க விடுங்க, நான் போகிறேன்.
போடுங்களா? அடியில் வச்சு போடுங்க. அடியில் போட்டுனா மேலே காற்றுங்க.
இல்லை இல்லை விடுங்க விடுங்க விடுங்க. அப்போ எல்லாருக்கும்
இப்போ இந்த கல் இதெல்லாம் இல்லை, வாடி கல் வாடி இல்லை. சரி, இவனால் அப்போ இருந்து நம்ம துரத்துறானு. அங்கே அங்கே நில்லு மச்சான், நில்லு மச்சான், நில்லு மச்சான், அங்கே நில்லு மச்சான். சரி, போகாரனா இருக்காண்டா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம் Katchenai ஒரு சைட்டை. இங்கெல்லாம் பக்கம் நீ Katchenai இருக்கா என்ன ஊருன்னு பாவம் பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு சைட்டை மட்டும்தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம்.
ரோட்டு உண்டு, கரவ ரோட்டு உண்டு.
ஆ ஆ ஆ அடுத்து
கரவ ரோட்டால் அந்த கரவ ரோட்டு வார தொங்கல்ல இந்த நான் சொன்னேன் பிள்ளையார் கோவில் இருக்குது.
அப்போ இது பெரிய கிராமம் தான் Katchenai.
கச்சனை பெரிய கிராமம் தான். இப்போ கச்சனை
ஆனால் அங்கே பக்கம் கொஞ்சம் குறையான ஆக்கள் தான் நடந்தாங்க. வருது வயல் பக்கம் கொஞ்சம் குறையாத ஆக்கள்னே.
ஆனால் கிராமம் பெரிய ஜனத்தை ஓவரையும் இதுகள் வயல்காணிகள் தானே, வயல்காணிகள்.
ஆக்கள் சனத்தை குறையனே. வயல் கூடுதல் வயல்காணி தானே ஃபுல்லாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் போய் நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கற்சேனையில் இருக்கோம். ரொம்ப நாள் கூடி இந்த கற்சேனையை வந்து உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கணும் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வீடியோ எடுத்தோம். இங்கே ஒரு சைட் எடுத்தோம். இங்கே அடுத்த சைட் பக்கம் தான் இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம சேனல் போய் நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் லொங்கி லொங்கோட்டு.
எங்கே நிற்கன்னு பார்த்தீங்கன்னா செட்டியை வந்து தாமரைப்பூ சந்தில் நிற்க நம்ம இப்போ இதெல்லாம் தான் போக நாங்கள் அப்படியே உன்னுச்சிக்கு போகிற வழியில் நிறைய ஊர்கள் இருக்குது தானே, அப்படியே கவர் பண்ணிட்டு கனகாலம் ஆகிட்டு இங்கே பக்கம் வந்து எடுப்போம் வந்து. ஆனால் இங்கே தண்ணி இன்னும் வத்தலை. ஆற்றுல கிடக்கிற தண்ணி ஆறா குளமாடா போகிற இது ஆறா குளமா இது குளம்
ஆ ஆறா அகலமா தெரியல.
ஆறுண்டு சொல்ல ஆறுண்டாவது தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குன்னு இது தேங்கி நிற்கிறதால இதை குளம் உண்டை வச்சு கொள்ளுங்க.
இல்லை, ஒரு துண்டு தான் பத்தும். ஒரு துண்டு அப்படி தேங்கி போய் வாங்கிக்கோங்க.
அதான் சொல்கிறேன், தேங்கி நிற்கிறது குளம் தானே. நீ ஆறுண்டா தண்ணி ஓடணும். இங்கே பாருங்க, அப்போ இதால் போகல. அது இடத்துல ஒரு பாலம் ஒன்று கட்டிக்காங்க. இந்த இடத்துல ஒரு பாலம் ஒன்று கட்டிக்காங்க. அதால் தான் போகல. அது இதை ரெண்டாவதுக்கு அங்கால உன்னிச்சைக்கு போகிறதுக்கு ஒரு ஷார்ட் கட் ரோட்டு ஒன்று தந்திருக்காங்க. கொங்கிரீட்லாம் போட்டிருக்கு. பழைய முதல்ல உடஞ்ச ரோட்டு உண்டு. அதை காட்டு ஒன்று பார்த்தேன். ஆனால் என்ன செய்யறேன், பேட்டில் அதிர்ஷ்டம் இல்லை நமக்கு அங்கால போகிறதுக்கு. இப்போ நம்ம என்ன செய்வோம்டா, இதால் தான் போக போகிறோம். போகிற வழியில் உங்களுக்கு எல்லாத்தையுமே நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இங்கே பாருங்க, இவ்வளோ நாளாக நீங்கள் இந்த வயல் சீசனை பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கின்றோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துட்டு இப்போ நம்ம அம்பலாந்துறையிலேருந்து கற்சேனை போவோம். கற்சேனைக்கு ஊருக்குள்ளே நம்ம ஒரு நாளும் வீடியோ எடுத்ததில்லை. எடுப்போம். முடிஞ்சால் இங்கே இருக்க ஆக்களோட சேர்ந்து நம்மளும் கதைச்சு உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தார். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இங்கே இருக்க மக்களோட கதைக்கணும்ண்டு. பார்ப்போம், யாரும் முன் வந்தாங்கடா கண்டிப்பாக கதைப்போம். யாருங்க எவ்வளோ மாடு மேய்ச்சிட்டு விடுது.
சரியான வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா 9:10, சரியான வெயில்.
பணமரத்தில் அப்படிங்கிட்டு
என்ன பனை மரத்தை பிடுங்கிட்டாங்களேடா. என்ன ப்ரோ ஒருத்தர் ஏசி ரூம் ஒன்று செட் பண்ணியிருக்காரு, என்னதுக்கோ?
ரொம்ப அது இதுடா என்ன கால் பண்ண
என்னது? ஆ பால் பண்ணையா குளிர் ஊட்டுறதுக்குன்னு. இங்கே எனக்கு ஒருத்தர் கோயில் ஒன்று இருக்குது, கற்சேனை விஷ்ணு அரங்கு, சாரி விஷ்ணு அரங்கு. இது வந்து ஊருக்குள்ளே போகிறோம், நம்ம இதுக்குள்ளே போகல என்ன ஒரு அப்படி ரைட். இன்றைக்கு நம்ம ஊருக்குள்ளே போவோம். இந்த இருக்கு கற்சேனை விஷ்ணு வித்யாலயம். போட்டை காட்டுங்களா ப்ரோ? வழியாக காட்டுங்க வரவு. வாங்க இன்றைக்கு ஊருக்குள்ளே போவோம். ஊருக்குள்ளே தானே போகணும்னு தானே. உன்னோட ஃப்ரெண்ட் இருக்கிற ஏரியா
நெல்லு பாய மாடு மேயுது.
ஹை
போங்கடா.
போகாது, மாடு போகாது. இது வந்து ஸ்கூல். காட்டுங்க ஒரு ஸ்கூலில் போகிற தெரிந்தானே. காட்டிலாட்டி உங்களுக்கு தான் பிரச்சனை. எதால போவோம்? வலது பக்கமா இடது பக்கமா?
இங்கி பிங்கி போட்டு பார்ப்போமா? இல்லை அசால பக்கமா ஊரை காணல.
ஊர் ஊர் வரல, ஊர் முட்டு சந்தி வந்துட்டு. இது எங்கே போகுது ப்ரோ?
எங்கே வரும் இது?
நான் ஒன்றுட்ட கேட்டேன் ப்ரோ.
ஆமாம், எவனோட கேட்டேன், எனக்கு தெரியாது.
கிராமத்தை ரசிக்கிறேன்டா இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனம்பழம் சீசன், பழம் சீசன். இப்போ
என்ன நல்லா இருந்துச்சு.
இந்தப்பா
என்ன நல்லா
என்ன ரோட்டு முடிஞ்சதோட
இல்லை
ஒத்தையடி பாதையில்.
ரோட்டு
இது எங்கே போகிற ரோட்டு? இதுக்காட போய் இப்படி இப்படி போதா? அப்படி போனால் ஆக்களை வீட்டுக்கலாம்டா போகும்.
ரோட்டு ஒத்தடி பாரு.
ஒத்தையடி பாதை இதுக்காட போதுக்கிறது.
இதுங்க போகுது.
இதான்டா ஒத்தையடி பாதை.
அந்த அப்போ யாரை கொண்டு
அது வேறு பாதை. ஒரு பாதையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னண்டா யானை வந்தால் தான் தெரியும். இப்போ அங்கே ஃபுல்லாக காடு, அங்கால பக்கம் எங்கே போய் ஏறுன்னு தெரியல. ஒத்தையடி பாதை சரியா அந்த வயல் ரோட்டுக்கால போகுது அப்படியே.
யாரு வயலுக்கு வேற போகுது. வயலுக்கு நல்ல இது கதிர் விடுங்க, அடிச்சு வச்சிருப்பாங்க.
இல்லை நிறைய வாகனம் போனபடியே தான் ப்ரோ இந்த ரோட்டு வந்து இதாக இருக்குது பார்த்தியா.
ரோட்டு
அதால் இது ரோட்டு வண்டி வச்சுக்கொள்வோம். மிஷின் போன தடம் கிடக்கு தானே, அப்போ அதாலே அப்படியே போவோம். இங்கே பாருங்க மாமரத்தை.
சில மாமரம் வந்து இந்த இது டைமில் காய்க்கும், ஒட்டு மாமரம். ஆனால் இது என்னமா தெரில, வேலி அடைச்சிக்காங்க, எதோட முடிய தெரில. மாமரம் பண்ணை தோட்டம்னு வச்சுக்கொள்ளுங்க. எங்கே ப்ரோ போகுது? ஒரு மார்க்கமாக போகுது.
ரோட்டு முடியுது.
ரோட்டு முடியல, ரோட்டு கிறுக்குது, கிறுகி அடுத்த ரோட்டுக்கு வருதுங்க. ஓ
வயல் வழி.
தேங்காய் காஞ்ச மண்டையில் ஓட்டுறாதீங்க. ஓஹோ, அரோகரா அரோகரா.
7 மணி நேரம் கரை வர மாட்டான்.
இது எங்கடா போகுது?
அப்புறம் வருதான்.
கிளியா கண்டவாரு. ஒன்றும் செய்யலா ஃப்ரெண்ட்ஸ். என்னடா ரோட்டு அதோட முடிஞ்சு. இது சின்ன கிராமம், இது
ரோட்டு என்ன
ஒரு சின்ன ஏரியா தானே, அதோட டக்குன்னு முடிஞ்சு ரோட்டு. Katchenai முடிந்து விட்டது. இப்போ நம்ம நானும் ஒரு பெரிய ஊராக இருக்கும் அப்படி போட்டு எடுக்கலாம் பார்த்தேன், இல்லை பாப்போம். சரி வாங்க, அங்கால பக்கம் ரோட்டு முடிஞ்சு இங்கே என்ன ரோட்டு இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் ஒரு இடத்துல போய் நிற்க போகுதா? எல்லாம் எடுக்கணுங்க, சின்ன சின்ன துண்டோட. சரி ஆக்கள்ற வயலுக்கு தாண்டா போயிருதுடா அப்படியே. அந்த அந்த போது ரோட்டு எங்கே போகுது?
எங்கே போனாலும் அங்கே
Katchenai என்னடா ரோட்டு எங்கங்க போயிருது?
பிரச்சனை வீடியோ வேறு முடியுது. வேறு
இங்கே ஊர் எங்கால உண்டு எங்கால இங்கே குடும்பம் இருக்கும் ப்ரோ.
ஒவ்வொரு
எங்களுக்கு தெரிஞ்சு இவ்வளோத்துக்குள்ள வந்தேன் ஒரு 30 குடும்பம். Katchenai போகிற ரோட்டை கேட்போம். ஐயா கற்சேனைக்கு தானே போகிற? கற்சேனைக்கு ஃப்ரெண்ட்ஸ் இங்கெல்லாம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம் Katchenai ஒரு சைட்டை. இங்கெல்லாம் பக்கம் நீ Katchenai இருக்கா என்ன ஊருன்னு பார்ப்போம்.
பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு சைட்டை மட்டும்தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். இங்கே என்னமான்னு தெரில. வேறு எங்கே போகிறோம் நீ போகணுன்னு சொன்ன நீ?
கலந்தான்
கழுவந்தம் வேலியனே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கழுவந்தம் வேலிக்கு தான் போடுறோம்.
நம்ம நண்பன் ஊரு.
ஆமாம், நண்பன் ஊர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாரில் இருக்கார். இப்போ அவரை ஊரை போயிட்டு நம்ம அப்படியே கவர் பண்ணுறோம். இப்போ வந்து பனம்பழம் சீசன் ப்ரோ. பனம்பழம் நொங்கு சீசன் இல்லாமல் நொங்கு சீசன். இப்போ தண்ணி திறந்து விட்ருக்காங்கடா. இது மழை பெஞ்சது என்னன்னு தெரியல.
மழை என்ன வெள்ளாமஞ்சால் பக்கம் விதைக்கல, அதனால தண்ணி தர மாட்டேங்காது.
ஏண்டா சரியான வெள்ளம் நிற்கி வரைக்குலையும் பார்த்தோன்னா வயலுக்குள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரியான தண்ணி நிற்கி. இங்கே பாருங்க, நல்லா உயரத்தில் போட்டு வச்சுருக்காங்கண்ணே, வெள்ளம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பைக் கொண்டு போகுது ப்ரோ. இது எங்கே எந்த ஊர் பக்கம் போகுது இல்லை.
இது அப்படியே போய் அங்கே ஒரு
நம்ம அந்த அங்கே போய் ஏறுறதுக்கு என்ன இதுக்கு இப்போ போக்கு போட போகிறாங்க போல, ஏதாவது போகிற தண்ணி விடுறதுக்கு. நம்ம அப்படியே நேராக போனோம்டா தாந்தாவுக்கெல்லாம் போகலாம். அப்படியே தாந்தா அப்படியே நிறைய ஊர்கள் இருக்காங்க அங்கே பக்கம் அப்படியே போகலாம். இதுவும் Katchenai தான் நினைக்கும் ப்ரோ. அப்படியே இப்படி இங்கே பக்கம் அப்படியே இந்த மாதிரியெல்லாம்
அது அப்படியே இதான் நினைக்கிறேன்.
என்னது இந்த இங்கெல்லாம் ஒரு ஊருக்கு பார்த்தியா? இங்கே வருங்க, பச்சை பசேன்னு இருக்குது. இங்கெல்லாம் விதைச்சிட்டாங்க ஃபுல்லாக. இப்படி பார்த்தீங்களா? நம்மளோட சப்ஸ்கிரைபர்களை பார்த்தீங்கன்னா கூடுதலான நாட்கள் வந்து கிராமங்கள் தான் பிடிக்கும். அதனால தான் நம்ம கிராமங்களையே டார்கெட் பண்ணி வீடியோ எடுக்கிற காரணமே.
கொடியான தண்ணி
ஓ கேட்டு இந்தாங்கண்ணா ஒரு கொங்குரு ரோட்டு ஒன்று போகுது. எங்கே போகுது? சரி, லைனில் நிற்கானுங்கள்டா, குலைக்க போகிறானுங்கள்டா.
குழைச்சிட்டானுங்க.
சரி, ஏண்டா உங்களுக்கு என்னடா ஆச்சு? நாங்கள் ஏண்டா வரீங்க? போ, வந்துடாத போ. அது என்ன ஒரு மேலே ஒரு கொங்குருட் போட்டிருக்காங்க, என்னத்துக்கு?
என்ன
இது என்ன தோட்டம்? இது பைத்தங்காய் தானே? பைத்தங்காய் இது என்ன?
பைத்தங்க அவரங்க
இங்கே வாருங்க எப்படி இருக்குண்டு படியாக விதைச்சிருக்காங்கண்ணே. அவடத்தே ஒரு போட் ஒன்று குத்திருக்காங்க. வாங்க வாங்க பார்ப்போம் என்னண்டு. இது Katchenai அடுத்த பக்கமோ? இனி அங்கால ஒத்தேடி பார்த்தனே ப்ரோ. ஆ வா, கடுமந்தம்பள்ளி போட்டை போட்டிருக்காங்க. நாங்கள் என்னன்னு தெரியல. ஒத்தையடி பார்த்தா இது எங்கே போகுது?
கோயிலுக்கு
நம்ம ஊருக்குள்ளே தாண்டி வீடியோ எடுக்க, நீ வயல் இன்றைக்கு தேவையில்லை. இப்போ இந்த கல் இதெல்லாம் இல்லை, வாடி கல் வாடி இல்லை. சரி, இவனால் அப்போ இருந்து நம்ம துரத்துறானு. ஸோ அங்கே அங்கே நில்லு மச்சான், நில்லு மச்சான், நில்லு மச்சான், அங்கே நில்லு மச்சான். சார் கோவக்காரனா இருக்கான்டா. நைட்லேயும் பகல்லையும் வாகனத்தை துரத்துற வேலையாக வைத்துட்டான் இவனுக்கு. இங்கே ஃபுல்லாக விதைச்சிருக்காங்க அப்படியா. Katchenai வந்து நம்ம அப்போ அதை விளக்கம் தெரியாமல் ஒரு என்ன சொல்லிப்போம், 30 குடும்பங்கள் வாழணும்னு சொல்லிப்பான்.
ஆ
அப்படிலாம் இல்லை, அது பெரிய ஒரு ஊர் தான். இங்கே ஆனால் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. இங்கே வயல், அங்கே வீடு, அப்படி அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தண்ணி என்ன அழகா வடிஞ்சு வருது அப்படியே. இங்கே பார்க்க மட்டும்தான் கிராமங்கள்லாம் அப்படியே அழியாமல் அப்படியே இருக்குது, இயற்கையாகவே இருக்குது எல்லாமே. நம்மளோட ஊர் பக்கம் அங்கங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்மளோட ஏரியா பிரச்சனை இல்லை, ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தரிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்களா, கழுவந்தொழி போவோம் அப்படியே. இது என்னத்துக்காக இந்த கடப்பெல்லாம் அடைச்சி வச்சுக்கானுங்க பார்த்தீங்கன்னா, கடப்புன்னு தான் சொல்லலாம், கேட்டுன்னு சொல்லலாது. மட்டையில போட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா வயலுக்குள்ளே மேய போகாமல் அடைச்சி வச்சுக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இப்போ ரெண்டாவது ஊர். இதுக்கு முதல்ல நீங்கள் கச்சனையே பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி மாறி வரும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூலர் வேலை செய்யுது டக்குண்டு
கோயிலுக்குள்ளே வச்சிருக்கானே இது
டக்குன்னு இப்போ கூலர் வேலை செய்யுது. ஒயில பார்க்கணும். வாங்க கொடுத்து நிற்போம் ஃபஸ்ட்டு.
எந்த மடம் அவங்க அதில் இருந்தால் அப்படி அந்த ரோட்டு ஒன்று இருக்குது. அதில் ஒரு ரோட்டு ஒன்று, கிரவ ரோட்டு ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ அடுத்து
அந்த கிரவ ரோட்டால் அந்த கிரவ ரோட்டு வார தொங்கெல்லாம் இந்த நான் சொன்னேன் பிள்ளையார் கோவில் இருக்குது.
ரைட். அப்போ இது பெரிய கிராமம் தான் Katchenai.
Katchenai பெரிய கிராமம் தான். இப்போ Katchenai
ஆனால் அங்கட பக்கம் கொஞ்சம் குறையான ஆட்கள் தான் நடந்தான் வருது. வயல் பக்கம் கொஞ்சம் குறையாத ஆட்கள்னே.
ஆனால் கிராமம் பெருகி ஜனத்தை குறைவு.
ஆட்கள் சனத்தை குறையனே.
இதுகளை வயல்காணிகள் தானே, வயல்காணிகள்.
வயல் கூடுதல் வயல்காணி தானே ஃபுல்லாக.
இப்போ இதுக்குள்ளே
இது என்ன கடை படைச்சிக்கிங்க? இந்த மாடு வரக்கூடாண்டா. அடுத்து
ஓ அது படம் இல்லாட்டி இந்த வெள்ளம் வச்சு ஏற்றி அதுக்கு ஆள் காவலுக்கு 90,000 ரூபா இப்போ.
90,000 ரூபா காவலுக்கா? என்ன வேலைக்கு போறியா?
காவல் 3 மாதம், ஒரு மாதம்.
ஆனால் கேட்டது இல்லையா?
ஆ
ஓ 3 மாதமும் அவர் காவல்.
போறியா? 3 மாதத்துக்கு காவல் 90,000 ரூபா.
90,000 ரூபா தான் அவருக்கு. என்ன எந்த நேரமும் காவல் இல்லை தம்பி.
ஓ
நைட்டில் மட்டும்.
நைட்லேயும் காவல் என்ன நைட்டில் காலப்பா காட்டி மரம் படலை இடக்கிட்டா சரி.
ஆனால் யானை யானைக்களையும் வருமே நைட்டில்.
ஏன் இங்கே யானை இங்கே எந்த நாளும் வராது. யானை வாரான்,
ஏ யானை யானை வந்து கிட்டல அடிச்சிக்கல ஆக்களுக்கு
அது இங்கே அடிக்கல, அடிக்க. ஏன்னா இங்கே யானை வாரான் வாரான்.
பாரானே.
என்ன அடிக்க வில்லுக்குளம் இந்த அடிக்கு தானே. இப்போ இந்த வில்லு குளத்துக்குள்ளே வந்து யானை வந்து
ஓ ம்
இது பண்ணி தான் போகும். 7 யானை போன வருஷம் வந்த 7 யானை, இந்த வருஷம் 7 யானை வந்தது.
இந்த வருஷம்
போன வருஷம் வந்தது, இந்த வருஷம் வந்தது. 7 யானை வந்து தான் போனது. இப்படி வந்து அங்கே அவங்கட எங்கட மச்சான்.
இப்போ கல்முனை பக்கம் வந்தது. இப்போ ஒரு 50 யானை கிட்ட கிட்டல பார்க்கல எனக்கு வீடியோ வெளியே வந்தது.
ஆ அப்படி கிளையாக வந்ததா? ஆ
அதால் நம்மளோட அம்பாறை போகிற ரோட்டு இருக்குது தானே, அதால் வந்து வந்து வெட்டக்கடை போயிட்டு
ஓ அம்பாறை புரோட்டனாக்கா வந்து இப்போ எந்த ஜமாந்துறை கால போகிறா, ஜமாந்துறை கால போய் அது அந்நேரமே வந்து நான் ஜமாந்துறையில் வெள்ளம் விட்டா வந்து நம்மளை கிளிவெட்டி இந்த என்ன அது பேர் என்னடாப்பா
சம்மந்துரை போகிறது நட்பணி முனை அந்த சந்தி அந்த தொண்டா
நாய்ப்பட்டி மேலே சந்தியில் தம்பி
மன்றூர் அந்த அங்கே போகிற ரோட்டு அந்த ரோட்டு சொல்கிறீங்க
அங்கால வந்து என்ன பேர் என்னது சம்மாந்துறை இதுக்குள்ளால போனோடனே நம்மளை தமிழாக்கிற ஏரியா தான் இருக்குது. என்ன
வீரமுனை.
வீரமுனையிலேருந்து அப்படியே போகணுன்னு அங்கால போனோடனே நம்மளோட தமிழாக்கிற ஏரியா தான் அப்படி அந்த இதில் இருக்குது. அம்பாறை போக மாட்டோம்.
ம்
அந்த என்ன பேர் என்றால் மறந்து போயிடுச்சு, ஞாபகம் இல்லை. அந்நேரம் போய் வந்தது அது கூட இல்லாமல் நாங்கள்
இதுக்கு என்னது ஐயா இது வில்வெட்டு குளம் வந்திருக்கு? வில்லு குளம் வந்து என்னது?
இது வில்லு அதாவது அந்நேரம் நம்மளை பாக்கள் வச்ச முறை தான்.
பழைய பழைய பாட்டி
நம்மெல்லாம் புள்ளிகள் இல்லாத காலத்தில் வச்சது வில்லு குளம்னு சொல்லி. இது வந்து அம்பலாந்துரம் வில்லு குளம்
பாரோயில் பார்த்து வயலுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி நிற்கணும். ராவு மழை பெஞ்சா இங்கே ஃபுல்லாக ஃபுல்லாக என்னடா சரியா?
இல்லம்பி, அது தண்ணி பாயிரும். தண்ணி உள்ள எல்லா இடமும் வயல் வாழ்ந்தது.
ஆ அதைத்தான் ஃபுல்லாக தண்ணியை பாய்ச்சி விட்ருக்காங்க போல.
என்ன இப்போ தண்ணி வந்து கொண்டிருக்கு. இப்போ இனி இப்போ இந்த செயினில் தண்ணி வரும். இந்த வயல் முழுவதுக்கும் பாய்ச்சணுமே.
இது ஈச்செடி பள்ளவனே.
இது ஈச்சடி பழம். இந்த ஏரியா இதுதான் ஈச்சடி பழம்ன்ற இந்த அரிக்கை வட்டைக்கு இங்கேருந்து தான் அந்த பேர்.
ஆ கச்சனைக்குரியதானே?
ஓ கஜனை இந்த அரிக்கை வயல் காணி எந்த தெரியுதானே அதால் பிடிச்சி இந்த வயலளவு ஈச்சடி பள்ளம்.
ம் ஆ சரி சரி ஐயா.
இஞ்சால கிளாக்கொடி என்று சொல்லுவாங்க அந்நேரம் அந்த பழைய இது கிளாக்கொடி பூமி என்று சொல்லுவாங்க.
கிழக்குடி பூமி.
ஆ கிளாக்கொடி பூமி என்று சொல்லுவாங்க. இது இப்படியே போனால் இப்படியே ஃபுல்லாக என்ன இருக்கு இந்த ஏத்தத்தில் ஏறுறது அப்படி ஒரு ரோட்டு போகுது, இப்படி ஒரு கிரவ ரோட்டு மாதிரி கொண்டு போகும்.
ம் ம் ஆ இதோட தானே.
ஓ அந்த ஏத்தத்தில் இருக்கு. அப்படியே போனால் அது இதை ஃபுல்லாக கிளாக்கொடி பூமி.
ம்
அந்த ஏற்றத்துக்கு அங்கால கந்தர்வம் மாதிரி பூமி என்று வரும். அந்த பழைய இது
பழைய கந்தராய்
கந்தர்வம் மாதிரி பூமி என்று சொல்லி வரும். அதுக்கு அங்கால. அதுக்கு அங்கால நீங்கள் போனது போகிறது தான் இப்போ நான் சொன்னேன் பிள்ளையார் கோவில் அடி வரும்.
பிள்ளையார்
அதுக்கு அங்கால கலவந்தம்பள்ளி
கழுவந்த வழி எல்லாம் பக்கத்து பக்கம்லாம் இருக்கேனே.
எல்லாம் கிட்ட கிட்ட தான் அப்படி.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வாரோமே. சரியா?
சரி சரி.
சரி.
இதுக்குள்ளே வந்து தம்பி இந்த பூமி அளவும் இப்போ என்கிட்ட மிளகாய் சொல்லுற மிளகாய் இது அளவும் இந்த இச்செடி பழத்துக்குரிய பூமி.
ஓ
அந்த இருக்கிற பூமி அளவும்.
ம்
ஆனால் அதெல்லாம் பாய்ச்ச பூமி தான்.
ஓ
அது வந்து இந்த ரோட்டுக்கங்கால இருக்கிற பூமி அளவும் பாய்ச்ச பூமி. ஆனால் நம்மளோட கவர்மெண்ட் அப்படி ஒரு இதுகளை கொடுக்கல.
கொடுக்கல, அப்படி விட்டுட்டு.
விட்டுட்டாங்க. அது வந்து இந்த இவங்களோட படிச்சு தண்ணி போகும் தானே, தண்ணினாக்க இந்த கழிவு தண்ணி, அந்த தண்ணியில் செய்கிற வெள்ளாமா அதல்ல.
ஓ கழிவு தண்ணிகள் போவோம் அங்கே அப்படி போவோம். ஆ அதெல்லாம் இறக்கத்துக்கு மீன் எல்லாம்
இறக்கத்து பூமினாக்கா அது பள்ள பூமி தானே.
பள்ள பூமி தானே. ஓ பெரல்ல.
இது தட பூமியிலேருந்து போக பள்ள பூமியை செய்யணும்.
ம்
ஆனால் கவர்மெண்ட் செஞ்சிருக்கணுண்டா இப்படியான இதை செஞ்சிருக்கு. இது வந்து அதுக்கங்கால அளவும் அதாவது மூலம் பாய்ச்ச பூமினாக்கா நம்மட கிராமத்தில் நல்லது நடக்க வெள்ளாமை செஞ்ச தம்பி எல்லாருக்கும் சுகம் தானே.
ம் எல்லாருக்கும் சோறு, எல்லாருக்கும் வெள்ளை.
அது நம்ம வெள்ளாமை செஞ்சானே சரிதான் செய்யாட்டின்னு தெரியும்.
நீங்கள் வெள்ளாமை செய்யல, எங்களுக்கு சோறு இல்லையே.
அதானே இப்போ அதானே பிரச்சனை. அப்போ இதுகளெல்லாம் செய்யலாம். அந்த எல்லாம் வந்து படித்த காணி என்று வச்சிருக்காங்க.
படித்த காணி.
ஓ அப்போ அந்த பூமிகளெல்லாம் ஏன் படித்த காணியாக வரணும்? இப்போ நீங்கள் என்ன எடுக்கிற வீடியோ நான் கேட்குறேன், ஏன் படித்த காணியாக வரணும்?
ம்
அப்போ அதை வந்து எல்லாம் பாய்ச்ச காணியாக கவர்மெண்ட்டு செய்யக்கூடிய வசதி இருக்குதானே, எல்லா வசதி.
ம்
அந்நேரம் பழைய காலத்திலேருந்து இவர் யார் ராஜமாணிக்கத்தார் வாட்டியிலேருந்து அப்படி வந்தது தான் எல்லாம் பிரச்சனைகளும்.
ம்
அப்போ இதுகளை எல்லாம் நம்மளோட கிராமத்துக்குள்ளே நல்லதுகள் நடந்தால் நமக்கு நல்லது தானே, மக்களுக்கு தானே.
மக்களுக்கு நல்லது தானே.
அப்போ மக்களுக்கு அரசாங்கத்துக்கு இல்லை.
ம்
மக்களோட இப்போ நெல் சாடு இது கொடுக்கக்கூடாது, எல்லா மக்களுக்கும் சாப்பாடுகள் சகலதும் பெரும் தானே.
அதானே.
அப்போ அதுகளை இப்போ நீங்கள் இதெல்லாம் எடுக்கிறீர்கள். அப்போ இதை வந்து இந்த கிராமத்தில் உள்ளதுக்கும் நீங்கள் இந்த படித்த காணியாக இருக்கிற பாய்ச்ச காணியாக மாற்ற ஏலம் தானே அவங்களுக்கு. இப்போ தண்ணி வரக்கூட
இதுக்குரிய ஆட்களை பார்த்துட்டு இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்கண்ணே.
இதுக்குரியோ தண்ணி வரக்குள்ள தண்ணியை வடித்த காணிக்கும் கொடுக்கலாம் தானே. இப்போ கொடுத்து அதுக்குரிய மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணணும்.
இல்லை ஊரா.
ஆனால் எனக்கு காலேக்கர் பூமி இல்லை, உண்மையாக சொல்கிறோம். ஆனால் மற்றவங்களோட பூமிகள் இருக்க செய்யக்கூட ஊரில் விளைஞ்சாம்பி எல்லாருக்கும் நல்லது தான்.
ம் நல்ல. ம்
இப்போ நான் வெள்ளாமை செஞ்ச விட இல்லை, நீ வெள்ளாமை செஞ்சானே எனக்கு அதில் ஒரு பலம் கிடைக்கும் தானே, மக்களுக்கும் கிடைக்கும்.
பலன் கிடைக்கும் தானே.
அதே மாதிரி குரிய மாதிரிக்கு நீங்கள் யூடியூப் சேனல் எடுக்காதே கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ஓ
இதுதான் பிரச்சனை.
அது பிரச்சனை. நல்லா நடக்குன்னா நல்லா நடந்தே தீரணுண்ணே.
நல்லா நடந்தால் சரிதான்.
சரிதான். சரியா எனக்கு வாரமே சரியா.
சரி, நான் சொன்ன மாதிரி அந்த பிள்ளையார் கோயில் அடிக்கு போனோன்னு அதுக்கு அங்கே அழகாலம் பள்ளி தான்.
ம்
இதில் நீங்கள் எப்படி போகணுன்னா இன்னொரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த வெண்டு மாதிரி இப்படி கிருகி இப்படி உள்ள நோமலாக கிருகினோன்னு இன்னொரு சின்ன வெண்டு வரும். அப்படி ஓட்டினோடனே அவரது வேப்ப மரத்தோட சின்ன பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது.
நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க? இப்போ அம்பலம் தானே.
நான் அம்பலம் சொல்கிறேன். நான் இதுக்குள்ள கொல்லா ஒரு 1.5 ஏக்கர் வேலை செஞ்சேன். அதுக்குள்ள நான் செஞ்சிருக்கேன் படித்த காணியில. படித்த காணின்னாக்கா வந்து தடக்காணியை விட எங்கட பூமி பள்ளக்காணி.
அதானே.
அப்போ எங்களே தண்ணி இல்லாமல் தடக்காணிக்கு தண்ணி போகக்கூட ஊழியர் பார்த்து எல்லாருக்கும் இதுக்குரிய நடவடிக்கைகளை அவங்க செய்யணும், கொடுக்கணும், செய்யணும்.
இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கணும். ஓ
என்ன சரியா?
அதானே.
சொல்ல போனால் நான் இல்லை
சொல்ல போனால் நிறைய சொல்லலாம் ஐயா. இப்போ
வந்து சொல்லலை, எல்லாருக்கும் போகிற தண்ணியில் எல்லாரும் அள்ளி குடிக்கிட்டு போட்டுமே. இதை மட்டும்தான் நான் சொல்லுவேன், வேறு ஒன்றும் சொல்ல. இல்லாட்டி வேறு வேறு மாதிரிலாம் காய்க்கலாம் தம்பி, நமக்கு அப்படி தேவையில்லை. நீங்கள் இப்போ இந்த யூடியூப் சேனல் ரெண்டபடியாக இருந்தாலும்
நார்மலாக காய்ச்சி கேடு
இல்லாட்டினா நிறைய கதைப்போம், அது பிரச்சனை இல்லை.
இவ இல்லை
எடுத்து போவாங்க. இதே மாதிரி இந்த யூடியூப் சேனல் போகணும், ஏதாவது ஒன்று வருந்தானே இப்போ தானே.
வரும் வரும்.
சரி, சந்தோஷம் வருதுடா.
சரி
நான் 12 வருஷத்துக்கும் இருந்திருக்கேன் வெளிநாட்டில்
12 வருஷம் விளையாட்டு எடுத்துக்கிங்கண்ணே.
இருந்திருக்கேன். எல்லா காய்ச்சலும் பாட்டு தான் இருக்கேன். அப்படி விடுங்க விடுங்க, நான் போகிறேன்.
போடுங்களா?
ம் ம் இல்லை இல்லை, விடுங்க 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 தம்பி.
அடியில் வச்சு போடுங்க. அடியில் போட்டுனா மேலே காய்ச்சுங்க.
அப்போ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.